எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து முட்டை சாதம் செய்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாணலி எடுத்துக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் பட்டை லவங்கம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் 2 எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து நல்லா பொன்னிறமாக நம்ம வந்து வதக்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி பேஸ்ட்டு. ஸோ நம்ம வந்து இஞ்சி பேஸ்ட்டு வந்து இப்போ வந்து போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளியை போட்டுக்கிறோம். தக்காளி பார்த்திங்கன்னா வந்து பெரிய தக்காளி 1. ஸோ தக்காளி வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் தேவைப்படாது. ஸோ அதனால் வந்து தக்காளி பெரிய தக்காளியே ஒன்று எடுத்துக்கினா போதும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிக்கணும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் வந்து 2 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், பிரியாணி மசாலா 1 ஸ்பூன். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டு வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வதக்கினது எல்லாத்தையும் ஒரு பக்கமாக வந்து நம்ம சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து முட்டை வந்து உடச்சி நம்ம வந்து ஊற்றிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து 5 முட்டை எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் உடச்சி ஊற்றிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் தீ வந்து கொஞ்சம் குறைச்சி நம்ம வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுக்கணும். ஸோ அப்போயும் நம்ம வந்து வெங்காய தக்காளி வந்து சேர்த்துக்கக்கூடாது. இந்த முட்டையை மட்டும் தனியாக வதங்குற மாதிரி நம்ம வதங்கிக்கணும். இப்போ வந்து உப்பு வந்து சேர்த்துருக்கேன். அடி பிடிக்காமல் நம்ம வந்து இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா வடித்த சாதத்தை வந்து உதிரி உதிரியாக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு தேவையான அளவுக்கு நம்ம வந்து சாதம் வந்து போட்டு நம்ம வந்து கிளறி விடுவோம். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ மிளகுத்தூள் சேர்த்துட்டுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். சாதத்தில் உப்பு பத்தலைன்றதுக்காக நான் வந்து திரும்பவும் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.